இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேரெக்டாக கலெக்ஷனில் போயிடலாம். ஆஹ் ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிந்தட்டிக்லேயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா செட் வைஸில் போடுங்க, அதுவும் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இப்போ கொண்டு வந்திருக்கோம். கிறிஸ்பி சில்க்கும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிந்தட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாரி ஒரு ஐட்டம் வந்திருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஹ், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது ஜரி பார்டர் போட்டு, அதாவது சிந்தட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஜரி பார்டர் போட்டு ஒரு ரொம்பவே க்யூட்டான சாரி. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். அது நார்மல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபர் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஷாப்பை பொறுத்த வரையும் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். அதனால் டக்குன்னு சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டனில் செலிபிரிட்டி கலெக்ஷன் ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் டே ஆஃபராக ஒரு ஸ்பெஷல் ரேட் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். கண்டிப்பாக யார் வேணால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். வெறும் நைன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியும் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ இப்போ ஒரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, செம்ம கலெக்ஷன் மாதிரி ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டனில் கொடுத்துருக்காங்க. இது வருங்க அழகான ஒரு பிங்க் கலரு. இது ஜோதிகா இன்ஸ்பயர் கூட மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோல்டனில் கொடுத்துருப்பாங்க. பார்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். செட்டு வைஸில் எங்களுக்கு வந்து அஞ்சு சாரி வேணும் இல்லை ஆறு சாரி வேணும் அப்படின்னு வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்டான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரி. யார் வேணால் நீங்கள் லைக் பண்ணி கட் பண்ண வேர் பண்ணிக்கலாம். ஆஹ் உடம்பு இருக்குது அந்த மாதிரிலாம் யாருமே யோசிக்க வேண்டிய விஷ- விஷயம் இல்லை. ரொம்பவே சூப்பரான ஒரு சாஃப்ட் குவாலிட்டி இது. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நயன்தாரா இன்ஸ்பயர் காமிக்கிறோம் பாருங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகான சாரி. இங்க பாருங்க, செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். நீங்கள் வந்து சாட்டர்டே வந்து சண்டே வந்து இந்த ரேட்டு தான் நீங்கள் போட்டிங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பீஸ் கையில் அவைலபிள் ஸ்டாக் இருக்குது. அடுத்தது பாருங்க, ஒரு புது ட்ரெண்டிங் மாடல் இது. இங்க பாருங்க, இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வரவே இல்லை. இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணுறோம். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஒரு அழகான ஒரு கோல்டனுக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி, செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளவுஸு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜக்கார்ட் பல்லுல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வேற லெவலில் இருக்கு பாருங்க. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, ஒரு சூப்பரான ஒரு கலருமா, ஒரு அழகான ஒரு பீச் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
ரொம்பவே அழகான ஒரு சாரீ. இதுவுமே மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். ஜஸ்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபரு. சாட்டர்டே சண்டே வந்தால் கூட இந்த ஆஃபர் கிடைக்காது. அதனால் சீக்கிரமாக வரவங்க டக்குன்னு இன்றைக்கே புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க, அப்படி நல்ல ஒரு கோல்டனில் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அந்த பாடி டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். அடுத்த இது காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் கோல்டு, ஆன்டிக் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இதுவுமே வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க, இது ஒரு கலரு. இது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சேன். ஆனால் அந்த உள்ள உள்ள டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. இந்த டிசைன் வேறு, அந்த டிசைன் வேறு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இனி ஒரு லாஸ்ட் பீஸ் ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட்டட் சாரீ நம்ம பார்த்துடலாம், ஃபாரின் சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர், லெமன் எல்லோவில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது எல்லாமே வந்து செம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான டிசைன். நீ வர போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபாரின் சாரீ தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாமே பார்க்க போகிறது.
இப்ப அவன் பையன்.
அடுத்தது வந்து பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே வந்து ஃபாரின் சாரீ, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான் ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஜஸ்ட் ரேட் பாதி ரேட்டில் போட்டிருக்கேன். வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அதுவும் ஷிப்பிங் வந்து ஃப்ரீ. நீங்கள் ஒரு சாரீ எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு நாற்பது டிசைன் உங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோவில் போய் அந்த சாரியை பார்த்துடலாம். மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஜிபே நம்பர் சேம் அதே நம்பர் தான். இல்லை இல்லை மாறி இருக்கு, சாரி. ஜிபே நம்பர் வேறு, வாட்ஸ்அப் நம்பர் வேறு. நான் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அப்புறம் ஜிபே நம்பர் கீழே போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுருங்க. டூ ஆர் த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். இப்போ வாங்க நம்ம ஃபாரின் சாரி ஃபுல்லாமே பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இதான் நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, செம்ம சாஃப்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரேட் பற்றி சொன்ன பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள எம்ஆர்பி உள்ளது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டுறேன். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். இதில் உள்ள அடுத்த கலர்ஸ் ஒவ்வொன்றா இப்போ லைன் பை லைனாக பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு ரெட் கலர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதோட முந்தானி, இதோட டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். செம யூனிக்காக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். வித் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீயோட போட்டு கொடுத்துறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேன்சி கலரு, ஃபேன்சி டிசைன், ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னில். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான பிரிண்டட் ப்ளவுஸு.
குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த ஒரு சேரீ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு எந்த சிந்தட்டிக் சாரியுமே கட்ட மாட்டீங்க. அதுவும் இப்போ ஆஃபரில் வரப்போ இந்த ரேட்டுக்கு வந்திருக்கு. இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். ஆனால் விப்புல், விஷால் அந்த பிராண்டட் கூட சேர்ந்தது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அதுலேயே காஃபி ப்ரௌன் கலரு. இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஒரு பிடிக்க மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே அழகாக இருக்கும். அந்த பேட்டர்னே அழகாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து லைன்ஸ் ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க சாரி. இது நீங்கள் வந்து சன்லைட்டில் போகிறப்ப ரொம்பவே அழகாக தெரியும் இந்த பேட்டர்னு. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான கலரு. இம்போர்ட்டட் சாரினா இம்போர்ட்டட் சாரி தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன்ஸ் இந்த சாரீ நீங்கள் வாங்கி பாருங்கள். இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலர் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுலேயே ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்க, செம சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்பவே அழகான ஜரி பார்டர் போட்டு நீங்கள் வந்து சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இது நல்லாவே வேர் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க அடுத்த கலருக்கு பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. பாருங்க, மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். ஆனால் இதோட மடிப்போடு இருந்தால் தான் இதோட இது ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும். இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும். சாரீஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. யார் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் ஃப்ரீனால தாராளமாக நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். அதுலேயே பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு சாரி, நல்ல ஒரு கலரு, ஜிஞ்சர் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ரம்ஜான் வரனால இன்னைக்கு ஃபுல்லாமே சிந்தட்டிக்கு, அப்புறம் ஸ்டோன் ஒர்க்கு சாரியில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கண்டிப்பாக நான் போடுவேன். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு நல்ல ஒரு அழகான லேமன் பர்பிள் கலர் மாதிரி ஒரு இங்கிலீஷ் கலரில் டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜரி பார்டர்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, சின்ன சின்ன ஒரு அழகான ஒரு லீப் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு க்யூட்டாக கொடுத்துருக்காங்க சாரி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு கலரு காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல அந்த அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஜரி லைன்ஸ் போட்டது ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நிறைய கலர்ஸ் வந்திருக்குமா இதுல. இங்க பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பரா இருக்கும்.
ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கிரீன் கலரில் ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜரி பார்டரோட ரொம்பவே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் தான் மெயின் இதில், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, அடுத்தது பாருங்க, இது ஒரு புது மெட்டீரியல் வந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க மெட்டீரியல். சூப்பரான குசும் சில்க்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன்ஸ்க்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் செம சாஃப்டா இருக்கும். இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் பார்டர்லேயே கொடுத்து ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. Just four ninety five free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாமே. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க நகாப்பழ கலரு. ஸோ அழகான ஒரு கலரு. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ்மா. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி குவாலிட்டி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது. பாருங்க, அடுத்த டைப் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, அடுத்த டிசைன் பாருங்க, இந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். எல்லாம் ஃபேன்சி குவாலிட்டியில் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாமே ஃபேன்சி பார்டர், ஃபேன்சி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஸ்டைலில் உள்ளது. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது பாருங்க, சாட்டின் பார்டரோட கிறிஸ்பியில் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு. இதுவும் அதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே கிறிஸ்பியில் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இது சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். அதுலேயே பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் இருக்கு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த பிங்க் கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரி செம்ம சூப்பரான ஒரு சாரி. கிறிஸ்பினா கிறிஸ்பி தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இது பாருங்க, ஃப்ளவர் டிசைனில் பாருங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ பாருங்க, இதுலேயே பாருங்க இன்னும் ஒரு கலர் ஒன்று இருக்குது. அந்த கலரையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ரவுண்டு டிசைன். இது ஒன்றே மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதனால உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்சாக வரும். எல்லாம் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்மளோட கலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே. ஒரே பீஸ் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் அந்த மெட்டீரியலுக்காக. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த ஸ்டஃப்பு. இப்போ அதில் அடுத்து வேறு காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்கம்மா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜிக்ஜாக் மாடல் மாதிரி ஒன்று இருக்குது, அதுவும் போட்டிருக்காங்க. அதையும் பார்த்துருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஜிக்ஜாக் மாடலாக ரொம்பவே ஸ்டஃப் சூப்பரான ஒரு கிறிஸ்பியில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்டின்லேயே கொஞ்சம் செல்ஃப் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே அழகாக இருக்கும். அதுலேயே வந்து பாருங்க இன்னும் ஒரு கலர் இருக்குது, இந்த ஃபைனல் கலர் இதோட. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாட்டினில் செம சூப்பரான ஒரு சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க ஃபைனல் கலர் இதோட இந்த கிறிஸ்பியில் முடிஞ்சுது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு ஸ்டைலு. சாட்டின் பார்டரில் ஃபேன்சி கலர் ஃபேன்சி காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். அடுத்த பேட்டர்ன் பாருங்க, பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த லைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல் ஒரு கலெக்ஷன் இது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், ஃபுல்லாமே த்ரெட் பார்டர் ஜக்கார்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே இல்லை. இந்த இந்த மெட்டீரியல் கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. எல்லாம் பிராண்டட் வேணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, வயலட் கலர் வேணால் வயலட் கலர் இருக்குது. சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும் ஃப்ளவர் டிசைனு. இது ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான டிசைன்ஸு பேட்டர்ன் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதிலே பாருங்க க்ரீன் கலர் இருக்குது. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பரான ஒரு டிசைனு. ஃபேன்சி காம்பினேஷன், ஃபேன்சி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பிராண்டடில் எல்லாமே செட் வைஸ் தான் உங்களுக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் ரம்ஜான் வந்துருச்சு, இனி ஃபுல்லாமே உங்களுக்கு செட் வைஸில் என்னென்ன அப்டேட் புது டிசைன் வருதோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். சூப்பரான ஒரு கலரு, மோஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அதுவும் விப்புல் சாரி கிடைக்குதுன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேட்டை இது ப்ளவுஸு, டிசைனு, பல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு பீச் கலரு, செம சூப்பரான ஒரு கலரு. எப்படி இருக்கு பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். எது வேணாலும் இங்கே தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு போட்டு தர போகிறேன். எல்லாமே just four ninety five free ஷிப்பிங்கோட தான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஷிப்பிங் அறுபது ரூபா எழுபது ரூபா போனாலும் ஒரு சேரீயோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். அதனால தாராளமாக நீங்கள் வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு, டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பார்க்கலாம். ஓகே தானம்மா? அம்மா அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஆஷ் கலரு, மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜரி பார்டரோட செம அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன். இங்கே பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு colour, fancy colour, fancy design. சீக்கிரமாக டக்குன்னு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது ஆஃபரில் வந்திருக்கு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஒரு வியாபாரத்துக்கோ இதுக்கோ சொல்லலை. இது வந்து ஆஃபரு ஆஃபரு ஆஃபரு. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. ஃபுல்லாமே ஒயலட்டில் ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். எது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணுங்க. இங்கே பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலர், கிரீனுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம கியூட்டா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து காமிக்கிறோம் பாருங்க. இங்கே இது பாருங்க, எவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஒரு பிளாக் யாருக்காவது பிடிக்கும்னா கண்டிப்பாக இதை லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் பேட்டர்ன்ஸு. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. கலர் ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் கலர் வந்துருச்சு. மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலரு, அழகான மெரூன் கலருக்கு ஃபுல்லாமே லீப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு கலர், ஒரு ஒரு மயில் கழுத்து கலரு. இந்த இதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன். இது எல்லாமே இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர். பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பராக இருக்குமா கலரு. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன், last colour and final colour. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரு. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு கலரு. எந்த கலருமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா கலருமே அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, நீ ஒரு கலர் இருக்குது, அந்த கலரையும் காமிச்சிடுறேன். க்ரீன் கலர் இருக்குது, இங்கே பார்த்துக்காங்க. இதுதான் ஃபைனல் கலர். இதோட கலர் முடிஞ்சது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர், ஃபேவரட்டான கலர்னு சொல்லலாம். Bottle green colour. So எல்லா கலரும் முடிஞ்சது. இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டேன். சூப்பரான கலரு, எதையுமே மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக ஈவினிங் வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒன்று நான் சொல்லிக்கிறேன், நம்ம வந்து யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம் புதுசாக. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே லேங்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே புது சேனல் ஓப்பன் பண்ணி சூப்பரான லேங்கா எல்லாமே இனிமேல் டெய்லி அப்டேட் பண்ண போகிறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஆன்லைன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா டைரெக்டாக வந்தால் இன்னுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் லேங்கா பொறுத்த வரையும். ஏன்னா அதுக்குன்னே தனியாகவே ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபுல்லாமே பெருசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்லாம் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது லேங்கா பொறுத்த வரையும். ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் லேங்கா. நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக நம்ம வீடியோ நீங்கள் மறுபடியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த லிங்க் கண்டிப்பாக உங்களுக்கு நாளையிலேருந்து இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். அது நம்ம சேனலை எப்போ சப்போர்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.